முழு படைப்பையும் எழுப்புவோம். அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹ் பொறுமையை கொண்டு ஏவி இந்த சூறாவை முடிக்கின்றான். 8 தலையங்கங்களோடு தொடர்பான இந்த சூறாதான் சூரத்துல் அஹ்காஃப். இன்று நாம் முதல் ஆயத்திலிருந்து 6வது ஆயத்து வரைக்கும் தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அஹ்காஃபுடைய முதல் வசனத்திலே ஹாமீம் தன்சீலுல் கிதாபி மினல்லாஹில் அஸீஸில் ஹகீம். ஹாமீமுக்கு கருத்து தெரியாது. அல்லாஹ் 9 இடங்களில் 7 இடங்களில் ஹாமீம் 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 என்று சொல்லியிருக்கிறான். இந்த ஹாமீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலங்களில் சில நிகழ்வுகளில் ஓதப்பட்ட ஆயத்தும் தான் ஹாமீம் தன்சீலுல் கிதாப். இந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். இந்த குர்ஆன் எங்கிருந்து இறங்கியது? மினல்லாஹில் அஸீஸில் ஹகீம். அசீஸ் ஹக்கீமாகிய அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்கியது. அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா அசீஸ் ஹக்கீம். ஒரு ஒரு அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை விட இரண்டு இரண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை சேர்ந்ததுதான் அசீசுன் ஹக்கீம். இதற்கு முன்னாலேயும் நாங்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய பாடத்தில் அசீஸ் 10 அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களோடு சேர்ந்து வரும் என்று படித்தோம். அசீசுன் ஹமீத், அசீசுன் ஹக்கீம், அசீசுன் கஃபூர், அசீசுன் கஃபார். ஆனால் ஒரே ஒரு இடத்தில்தான் அசீஸ் பின்னால் வரும், மத்த அஸ்மாவுல் ஹுஸ்னா முன்னால வரும் என்று படித்தோம். அதுதான் கவியுன் அசீஸ். கவியுன் அசீஸை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் 9 இடங்களில் அசீஸ் முன்னால வரும். கவி என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா மாத்திரம்தான் அசீஸை விட முன்னால வரும். அல்லாஹு லதீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹுடைய இந்த அசீஸை வைத்து அல்லாஹுடம் உதவி தேட வேண்டும். ஏன்? மிக பிரமாண்டமான ஒரு அஸ்மாவுல் ஹுஸ்னா தான் அசீஸ். அல்லாஹ் சொல்கிறான், ஞானமிக்க யாவற்றையும் மிகைக்கக்கூடிய கண்ணியமான அல்லாஹுடமிருந்து இறக்கப்பட்ட வேதம் தான் இந்த குர்ஆன். எவ்வளோ பேர் இந்த குர்ஆனை மதித்திருக்கிறோம் என்பதை பாருங்க. எவ்வளோ பேர் இந்த குர்ஆனை ஓதுறோம், விளங்குறோம், படிக்கிறோம் என்பதை சிந்தனை செய்து பாருங்க. இன்னும் ஓதல்ல, இன்னும் படிக்க இல்லை, இன்னும் சிந்திக்க இல்லைண்டா இதற்கு மேலே என்ன சொல்றது? அல்லாஹ் தான் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும்.
அல்லாஹ் அதற்கு பிறகு ما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى. அல்லாஹ் சொல்கிறான், இந்த வானங்களை இந்த பூமியையும், சமாவாத் வல் அர்த, வானங்களையும் பூமியையும், வமா பைனஹுமா, வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் இருக்கிற இந்த படைப்புகள் எல்லாம், மேகம் தொடக்கம் இந்த பூமியில் இருக்கும் மரங்கள், மலைகள், மனிதர்கள், பறவைகள், விஷ ஜந்துக்கள், மலைகள், இந்த படைப்புகள் எல்லாவற்றையும் நாம் படைத்தது இல்லா பில் ஹக்க, உண்மைக்குத்தான் படைத்தோம். அப்ப ஹக்குன்னா என்ன? உண்மை. இவைகள்ல உண்மை இருக்குது. ஹக்குக்கு மாத்தமான சொல் இரண்டு தான். என்னென்ன சொல்? ஒன்று பாத்தில். ஹக்குக்கு மாத்தமான சொல் என்ன? உண்டு என்ன? முதலாவது என்ன? பாத்தில். இரண்டாவது என்ன? அபஸ். குர்ஆன் அல்லாஹ் ஹக்குக்கு மாத்தமான ரெண்டு சொற்களை சொல்றான். முதலாவது என்ன? ஹக்குக்கு மாற்றமானது முதலாவது என்ன? பாத்தில். இரண்டாவது என்ன? அபஸ். அல்லாஹ் நாங்க தஹஜ்ஜத்ல எழும்பி ஓதுவோமே ஆயத், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப் الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا. அல்லாஹ் சொல்றான், இந்த வானம் பூமி இத பாத்திலுக்கு அல்லாஹ் படைக்கல. நீங்க நினைக்காதீங்க வானத்தை பூமி அல்லாஹ் படைச்ச பொய்க்கு, இல்ல, ஹக்க. மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அஸாபன் நார். பாத்தில் இல்ல, சும்மா வானம் இயற்கையாக படைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு நாள் அழிஞ்சிரும் இல்ல, ஹக்க ஒன்று. இரண்டாவது அபஸ். أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون.
فتعالى الله الملك الحق. அல்லாஹ் கேட்கிறான், என்ன வீணுக்காக படைத்தது? உலகத்தில் இருக்கிற படைப்பு நீங்க உங்களை அபசன் வீணுக்காக படைச்சோமா? வீணுக்கு படைக்க இல்லை, அல்லாஹ் எழுப்பாட்டுவா. இன்றைக்கு முழு அதிகமான மக்களுடைய சிந்தனை என்ன தெரியுமா? இந்த வானம், பூமி, மலைகள், இந்த காற்று, இந்த இயற்கைகள் எல்லாம் இது சும்மா படைக்கப்பட்டது, சும்மா அழிஞ்சிரும். இல்லை இல்ல, அல்லாஹ் சொல்றான், وَمَا خَلَقْنَا السَّمَاءَ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا بَاطِلًا. வீணுக்கு படைக்கல. ذَلِكَ ظَنُّ الَّذِينَ كَفَرُوا. அது காஃபீர்களுடைய சிந்தனை தான். காஃபீருடைய சிந்தனை என்ன? இந்த மலை இயற்கை, இது அப்படியே இயற்கையாக வளர்ந்து இயற்கையாக அழிஞ்சிருமாம். சரி, உங்களோட பிள்ளை, உங்களோட பபா, உங்களோட பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காம இயற்கையாக வளருமா? நீங்க பெத்த பிள்ளை பால் கொடுக்காம இல்லை, இயற்கையாக வளரட்டும். மரங்கள் இயற்கையாக வளருது, மலைகள் இயற்கையாக வளருது, வானம் இயற்கை, பூமி இயற்கையாக வந்தது. அவ்வாறாக இருந்தா உங்களோட மடியில பிறந்த பிள்ளை இருக்குது, உங்களோட பிள்ளைய சும்மா விடுங்க, இயற்கையாக வளரட்டுமே. அதுக்கு பால் கொடுக்குறீங்க, சாப்பாடு தீத்துறீங்க, வளர்க்குறீங்க. ஒரு பிள்ளைய உங்களால வளர்க்கணுமாக இருந்தா இந்த முழு உலகத்தையும் வளர்க்கக்கூடிய ஒரு அல்லாஹ் இருக்கிறார். அவன் சொல்கிறான், வானத்தை பூமியை, மலைகளை பறவைகளை, தாவரங்களை மனிதர்களை இயற்கையாக உருவாகி இயற்கையாக அழிவதல்ல, இவைகளை உருவாக்கி இருக்கிறேன் நான். இதை ஹக்கா, உண்மை, இதில் பொய் கிடையாது. மா خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق. இரண்டாவது, وأجل مسمى, குறிப்பிட்ட காலத்துக்குத்தான். இந்த வானம் பூமி பல கோடி ஆண்டு இருக்குமா? இல்ல, அல்லாஹ் அழித்து விடுவான். வானம் பூமி என்ன செஞ்சிருவான் அல்லாஹ்? வானம் பூமி ஆரம்பத்தில் இருக்கலையே, புகை மண்டலமாகத்தான் இருந்தது. ரத்கன் ஃபஃபதக்னாஹுமா, அப்படியே வெடிக்க வைத்தான் அல்லாஹ். துஹான், அப்படியே புகை மண்டலம். இப்ப அல்லாஹ் வானத்தை விஸ்தரித்துக் கொண்டிருக்கிறான். இந்த வானத்துக்கு 6 நிலைமைகள் இருக்கிறது. وَالسَّمَاءَ بَنَيْنَاهَا بِأَيْدٍ இன்னா லமூசிஊன். ஒவ்வொரு நாளும் வானம் விஸ்தரித்து கொண்டே இருக்குது, விரிஞ்சு கொண்டே இருக்குது. ஒரு நாள் வரும், இந்த வானத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? இத ஸமாஉ ஷக்கத், வானம் பிளக்கும். யௌம தஷக்ககு ஸமாஉ பில் கமாம், வானம் வெடிக்கும். அதற்கு பிறகு அல்லாஹ் புத்தகத்தை சுருட்டுறது போல் அல்லாஹ் யௌம நதுவி ஸமாஅ கதையி சிஜில்லி லில் குதுப், இந்த வானத்தை அப்படி அல்லாஹ் புத்தகத்தை சுருட்டுறது போல் சுருட்டிடுவான். கொஞ்ச காலம்தான் இந்த வானத்துடைய ஆயுள், இந்த பூமியுடைய ஆயுள். மனித சமூகத்தினர்களே, எங்களுடைய ஆயுள் கொஞ்ச காலம் அல்ல. எங்களுடைய ஆயுள் சுவர்க்கம் நரகம் நுழையும் வரை ஆயுள் இருக்கிறது. உலக வாழ்க்கை முடியலாம், உலகத்துக்கு பிறகுதானே வாழ்க்கை தொடங்குகிறது. கபருடைய வாழ்க்கை, புதை குழியின் வாழ்க்கை, அதற்கு பிறகு எழும்பும் வாழ்க்கை. எழும்பினால் மரணமே கிடையாது. லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. இவ்வளோ அல்லாஹ் பேச தேவையில்லையே குர்ஆனிலே. நீங்கள் மறுப்பவர்கள் மறுங்கள், ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. வல்லதீன கஃபரு அம்மா உன்திரு முஅரிதூன். யாரெல்லாம் நிராகரிக்கிறார்களோ அவர்கள் எச்சரிக்கை செய்யப்பட்ட விடயத்தில் அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். இன்றைக்கு அதான் சொல்லப்படுது, எங்கெங்கெல்லாம் போய் அல்லாஹோ பத்தி பேசப்படுது, ஆனா எச்சரிக்கிறார், எச்சரிக்கையை புறக்கணிக்கிறார்கள். அல்லாஹ் சூரா யாசீன்ல சவாஉன் அன்தர்த அலைஹிம் அம் லம் துன்திர் லஹும், நீங்க எச்சரிக்கை பண்ணினாலும் உண்டு பண்ணாட்டியும் உண்டு, அவங்க நம்ப மாட்டாங்க. எல்லோருக்கும்